அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு மாற்றத்தின் வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கள்ளிப்பழம் பறிக்கிறதையும் அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிராமப்புறங்கள்லேயும் காடுகள்லேயும் தென்படக்கூடிய இந்த செடி வகையானது கள்ளிச்செடின்னு அறியப்படுகிறது. கள்ளிச்செடியின் காய் இது போல் பச்சையாகவும் கனியானது பிங்க் நிறத்திலையும் தென்படும். இதில் பிங்க் நிறமாய் உள்ளதை 80களில் நான் சாப்பிட்டுருக்கேன். ஆனால் சமீபத்தில் தான் எனக்கு தெரிய வந்தது, இந்த கள்ளி செடியின் காய்களையும் நம்மால் உணவாக எடுத்துக்க முடியும்னு. ஆனால் இதை பறிக்கும் போது மிகுந்த கவனமாக பறிக்கணும். பாருங்கள், கவனமாக பறித்தாலும் என் கையில் முள் குத்துச்சு. முள் குத்தினா அதை எடுக்கிறதும் கொஞ்சம் சிரமமான காரியம்தான், அழுந்திக்கிட்டே இருக்கும். அதனால் முள் இருக்கும் பகுதியை கவனமாக தவிர்த்துட்டு இதை பத்திரமா பறிக்கணும். இது போல் பச்சையாக உள்ளதை திருகி திருகி மட்டும்தான் பிடுங்கி எடுக்க முடியும். அதே சமயத்தில் கனிகளானது வெகு சுலபமாக பூவை பறிக்கிறது போல் வெகு சுலபமாக நம்மால் பறிக்க முடியும். இந்த பழத்தோட பலன்கள்னு நான் அறிந்த வகையில் சொல்கிறது என்னென்னா, இது குழந்தை பேருக்கான முயற்சியில் இருப்பவர்களுக்கு உகந்த பழம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது என்னுடைய அனுபவ பகிர்வு. மருத்துவமனைகளுக்கு சென்று பல லட்சங்களை செலவு செய்யறதுக்கு முன்னாடி கிராமங்களில் காடுகளில் இலவசமாக கிடைக்கக்கூடிய இயற்கை கொடுத்த இந்த பழங்களை சில முறை முயற்சி செய்து பாருங்கள். அது கட்டாயம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பலனை கொடுக்கும். இந்த பழங்களை சுவைப்பதற்கு வயது தடைகள் எதுவுமே இல்லை. எனது 4 வயது மகளுக்கு கள்ளிப்பழம்னா அலாதி பிரியம்.
எங்கே வந்திருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
கள்ளி மரத்துக்கா? கள்ளி மரம் உனக்கு ரொம்ப பிடிக்குமா? கள்ளிப்பழம் எப்படி சாப்பிடுவீங்க? அப்படி சாப்பிடுவீங்களா? பறித்த கள்ளிப்பழத்தின் மேலுள்ள முட்களை அருகிலேயே இருக்கும் கற்களில் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் ஒவ்வொரு பழங்களின் உள்ளேயும் முட்கள் புகுந்து உண்ணத்தகாததாயிரும். முட்கள் சுத்தமாக நீக்கப்பட்ட பழத்தை எடுத்து இது போல் இரண்டாக அறுத்துக்கங்க. அதனுள்ளே இருக்கக்கூடிய சதைகளை தான் நாம் உண்பதற்கு பயன்படுத்த போகிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பழத்தோட ஒரு பகுதியில் மட்டும் உள்புறமாக ஸ்டார் வடிவில் ஒரு முள் இருக்கும். அந்த முள்ளை மட்டும் கவனமாக நீக்கிடுங்க. பழத்துக்கு மேலே தவறி வந்த முட்களையும் இப்போ நான் எடுத்துட்டேன். பழம் அறுத்த பின்பு அதோட உள் ஓடில் கிடைக்காம போச்சுன்னா இது போல் நல்லா தேடி பாருங்கள். நிச்சயம் அதற்குள்ள ஒரு முள் இருக்கும். அதை எடுத்துட்டு பயன்படுத்துங்க. இதுதான் அந்த ஸ்டார் வடிவ முள். இதை மட்டும் தவிர்த்துக்கிட்டா நல்லது. அடுத்ததாக கள்ளிக்காயை அறுத்து பார்த்தோம். அதுலேயும் நமக்கு தேவையான அந்த சதைப்பற்று நல்ல சிவப்பு நிறத்தில் உண்ணத் தகுந்ததாக தான் இருந்தது. எப்பவும் அந்த ஸ்டார் முள் அப்படிங்கிறது இந்த அடிப்பகுதிக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கும். பாருங்கள், இதுதான். அடுத்ததாக என் மகளோட கள்ளிப்பழம் உண்ணுற ஆசையும் அந்த அழகையும் பாருங்களேன்.
என்னடா இது? எப்படி சாப்பிடுன்னு சொல்ற அப்பா.
சரி, சாப்பிடுங்க. கரெக்டாக ஏதாச்சும் முள் வந்து துப்பிடுங்க, சரியா? கவனமாக சாப்பிடுங்க.
செம்ம டேஸ்டி. அது வேணும் சொல்லுங்கள். எங்க?
Yummy yummy.
என் மகள் கள்ளிப்பழத்தை விரும்பி உண்பதை பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். குழந்தை பருவத்திலேயே என் மகளுக்கு என் மண் சார்ந்த உணவுகளை அறிமுகப்படுத்தினேன். என் மகளுக்கும் என் மண் சார்ந்த உணவின் மீது ஆர்வம் இருப்பதைக் கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அயல்நாடு மற்றும் மரபு மாற்றப்பட்ட கனிகளை தவிர்த்து நம் மண் சார்ந்த இது போன்ற கனிகளை உண்டு ஆரோக்கியமான வாழ்வு வாழ மாற்றத்தின் வாழ்த்துக்கள்.